ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உலகத்தில் எத்தனையோ வகை திமிங்கலம் இருந்தாலும் நம்மளை ஆச்சரியப்படுத்துறது இந்த எண்ணெய் திமிங்கலம், அதாவது இங்கிலீஷில் sperm whale. இதை பற்றின ஆச்சரியமான தகவலை பார்ப்போம். உலகிலேயே மிகப்பெரிய மூளையை கொண்ட உயிரினம் இந்த எண்ணெய் திமிங்கலம். இதோட தலைப்பகுதி ரொம்ப பெருசாக இருக்குமா, அதாவது கிட்டத்தட்ட இது உடம்புல 3ல் 1 பங்கு தலைப்பகுதி இருக்குமா. மற்ற திமிங்கலம் போல இல்லாமல் தலைப்பகுதி கூர்மையாக இல்லாமல் இதுக்கு உருளையாக இருக்குமா. இதோட கண்களும் இதோட வாயும் ரொம்ப சிறுசாக தான் இருக்குமா. உலகிலேயே ரொம்ப ஆபத்தான உயிரினமும் கூட. ஏன்னா இதுக்கு ஆபத்துன்னு தோணுச்சுன்னா 230 dB வரைக்கும் ஒரு சத்தத்தை எழுப்ப முடியுமா. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, ஒரு ராக்கெட்டு போகும்போது வர சத்தம் வெறும் 150 dB தானா. ஒரு மனுஷனை கொல்றதுக்கு அதிகபட்சமா 200 dBயே போகுமா. அதுவே ஒரு மனுஷனே கொன்றுமா. இது அந்த அளவுக்கு சத்தத்தை எழுப்புமா. இதை பத்தின இன்னொரு ஆச்சரியமான தகவல், இது தூங்கும்போது செங்குத்தா நின்றபடியே தூங்குமா. இதோட தலையில ஹோமோகுளோபின் இருக்கிறதுனால இது அடிக்கடி மேலே வராதான், பல மணி நேரம் ஆழ்கடலே இருக்குமா. இது எவ்வளவுதான் தூங்குனாலும் இதோட மூளையில ஒரு பகுதி விழிச்சுக்கிட்டு தான் இருக்குமா, ஒரு பகுதி தான் தூங்குமா. உலகத்திலேயே கடல்ல அதிக ஆழத்தால் செல்லக்கூடிய ரெண்டாவது உயிரினம் இதானா. இதை ஏன் எண்ணெய் திமிங்கலம்னு சொல்றாங்கன்னா, இதோட தலைப்பகுதியில எண்ணெய் கொழுப்பு அதிகமா இருக்கான். இதோட தலையில உள்ள எண்ணெய் கொழுப்பை மெழுகு செய்யறதுக்கும் எரிபொருள் செய்யறதுக்கும் ஒரு காலத்துல அதிகமா வேட்டையாடப்பட்டுச்சான். இதை பத்தின இன்னொன்று முக்கியமான ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இதோட வாந்தி, அதாவது இங்கிலீஷ்ல அம்பர் கிரீஸ்ன்னு சொல்லுவாங்களாம். இது அதோட செரிமான உறுப்புல இருந்து வெளியேற்றம் ஒரு வகையான திட கழிவான். இது பெரிய பெரிய கணவாய்களை அதிகமாக வேட்டையாடி சாப்பிடுமா. அப்படி சாப்பிடும்போது அதோட ஓடு செரிக்காதான். அது சரியா செமிக்காம தான் இந்த மாதிரி திடக்கழிவை வாந்தியா எடுக்குதான். இந்த திடக்கழிவோட பேர் தான் அம்பர் கிரீஸ். இது கோடிக்கணக்கில் மதிப்புல போகுமா. இது எப்படி உருவாகுதுன்னா, இதோட வாந்தி கடற்பரப்போட மேற்பரப்புல வந்து மிதந்துகிட்டு இருக்குமா. சூரிய ஒளியும் உப்பு நீரும் சேர்ந்து இது திடப்பொருள் மாதிரி கெட்டியா மாத்திருமா. இது பெர்ஃப்யூம் போன்ற நறுமண பொருட்கள் தயாரிக்க முக்கிய பங்கு வகிக்குதான். இதோட ஒரு சின்ன பீஸ் போதுமா, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பெர்ஃப்யூம்களை தயாரிக்க முடியுமா. அந்த அளவுக்கு இதோட நறுமணம் அதிகமா இருக்குமா. திமிங்கலத்தோட வாந்தி கருப்பு வெள்ளையும் கலந்த நிறத்துல இருக்குமா. ஒரு திமிங்கலத்தோட வாந்தி கரைக்கு வந்து சேர பல மாதங்கள் ஆகலாமா, ஏன் சில வருஷங்கள் கூட ஆகலாமா. இதோட வாந்தி முதல்ல கெட்ட நாத்தம் அடிக்குமா, அப்புறம் உலர்ந்து உலர்ந்து நாள்பட நாள்பட தான் இதோட நறுமணம் அதிகமாக வருமா. இதோட வாந்தியோட மதிப்பு பல கோடிக்கு போகுமா. குஜராத்தில் உள்ள கடலோர பகுதியில் இதுக்குன்னு தனி ஒரு ஏஜென்சியே இருக்கான்.